வண்டி எடுக்கிறேன், நான் கிளம்புறேன்.
ஏய் நில்லு, உங்ககிட்ட பேசிட்டு தானே இருக்கேன்.
இல்லை, நான் யாரும் ப்ராங்க் பண்ணல.
நீ பாட் நீ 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 பாட்டுக்கு போற.
இல்லை நான் ஆ
வா வாங்க.
ஏ நான் ப்ராங்க் பண்ணல. இல்லைக்கா, நான் வந்து அக்கா இல்லை.
உன்கிட்ட அக்காவா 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 வா இங்க வா.
ஆமாம், நீ இது என்ன எங்கே போயிட்டு வர? மேக்கப் இவ்வளோ அள்ளின்னு வர, சரி அப்படின்னு வர. ஏ ஏ ஏ போ.
நான் எங்க போனா உனக்கு என்ன? எங்க போனா உனக்கு என்னடா?
ஏ கேமரா ஆஃப் பண்ணுறா.
ஏய் யாரு அந்த கேமராமேன் தானே அன்னைக்கு வந்திருந்தானே, அவன் தானே அது?
அவன் தான் இப்போ என்னன்றா தேவையில்லாமல் பேசுகிறாங்க.
தேவையில்லாத பேசாத,
நீங்கள் தேவையில்லாமல் அடிக்கிறீங்க, தேவையில்லாமல் கை நீட்டுறீங்க.
தேவையில்லாத வேலையெல்லாம் நீ பார்த்துட்டு இருக்க.
நீங்கள் எதுக்கு? நீங்கள் உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு என்ன அடிக்கிறதுக்கு?
நான் கேட்பேன், பொண்ணுங்களெல்லாம் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க உனக்கு கேட்பேன் நான்.
உங்களுக்கு என்ன இப்போ இது உங்களுக்கு என்னங்க பண்ண சொன்னீங்கன்னா அமைதியாக இருக்கிறாங்க, நீங்கள் என்ன வரீங்க?
என்ன பப்ளிக் பிளேஸ்ல இப்படி தான் பண்ணிட்டு இருக்க எல்லா பொண்ணுங்களையும்?
ஆமாம், பண்ண சொன்னீங்களா அமைதியாக இருக்காங்க, நீங்கள் என்ன கேட்குறது?
லாஸ்ட் டைமே உன்னை வார்ன் பண்ணேன், இந்த மாதிரிலாம் பண்ணாதானே.
நீங்கள் யாருங்க கேட்கறதுக்கு? என்ன நீங்கள் யார் கேட்கறதுக்கு? என்ன ஏங்க எனக்கு ஃபோன் வருது, அவங்க பண்ண சொன்னாங்க, நான் பண்ணுறேன், நீங்கள் ஏன் கேட்குறீங்க அதை?
நான் கேட்பேன்,
உங்களுக்கு தேவையில்லாத வேலை.
யார் உனக்கு ஃபோன் பண்ணி அந்த மாதிரி பண்ண சொன்னாங்க? எடு பார்க்கலாம்.
அவங்க ஃப்ரெண்டு தான் பண்ண சொன்னாங்க, அவங்களுக்கு பர்த்டே வருதுன்னு பண்ண சொன்னாங்க.
யார் உன் ஃப்ரெண்டு?
உங்களுக்கு என்னங்க?
யாரு? அவள் பர்த்டே இப்போயே கிடையாது, அவள் ஃப்ரெண்டே நான் தான்.
யாரும்
அவளுக்கு வேற என் ஃப்ரெண்டே கிடையாது.
இப்போ அவனு இப்போ தான் ஸ்கூலு, நீங்கள் நீங்கள் என்ன ஸ்கூலாக படிக்கிறீங்க?
என் பக்கத்து வீட்டில் யாருமே ஃப்ரெண்டாக இருக்க மாட்டாங்களா?
அது எப்படிங்க? கிளம்புங்க நீங்கள். தேவையில்லாத தேவையில்லாத பிரச்சனை பண்ணுறீங்க.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, நீ இங்கே பாரு, எனக்கு தெரிஞ்சு
இந்த பாருங்க ரோசி, தேவையில்லாமல் உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை கட்டுறோம் உங்களுக்கு.
ஆ மரியாதை மரியாதை கிட்டுருமா?
அன்றைக்கே பெரம்பூர் என்ன பெரம்பூர்ல அணி
ஏய் இங்கே வா, ஏன் இங்கே வா, நீ ஃபர்ஸ்ட்டு இங்கே வா, இங்கே வா.
ஏங்க கையெல்லாம் வைக்காதீங்க, உங்களுக்கு அவ்வளோதான் மரியாதை சொல்லிட்டேன் நான். வேலையை பார்த்துட்டு போங்க. நான் ஏ ஃப்ராங்கை ட்ரா பண்ணிக்கிறேன்.